உன்னுடைய முன்னேற்றத்திற்கு எது தடையாக இருந்தாலும் எடுத்துரு. கருப்பை தடையாக இருக்கும் என்று சொன்னால் அந்த கர்ப்பப்பையை வெட்டி எடுத்து விடு என்று சொன்ன தலைவர் தந்தை பெரியார். உடனே அப்பதான் சொன்னாங்க, உடனே உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. ஐயோ, பெண் உடல் அமைப்புங்கிறதே மென்மையாக மென்மையாக இருக்கிறதுக்கு தானங்க வச்சிருக்கிறது. இது போய் பெண்கள் இப்படியெல்லாம் போய் ராணுவத்துக்கு காவல்துறைக்கெல்லாம் போலாமான்னு கேட்டப்ப, இனி இப்படி கேள்வி கேட்கிறியா, நான் தீர்மானம் போட்டு அதை சட்டமாக இயற்றி நிறைவேற்றி காட்டுகிறேன் என்று சொல்லி நிறைவேற்றி காட்டிய தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இந்த சமுதாயம் ஒரு பொம்பளை பிள்ளை எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னிச்சோ அப்படியெல்லாம் இருந்தாங்க. ஒருவருடைய கையில் கல்வியும் அதிகாரமும் அரசியல் படுத்தப்படுகிற பொழுதுதான் இந்த சமுதாயத்தில் மாற்றம் என்பது ஏற்படும். எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு பேனர் அடிப்பாங்க. அந்த பேனர்ல ஆண்களுடைய பெயர்கள் மட்டும்தான் இருக்கும். பெண்களுடைய உழைப்பு, தியாகம் இது அத்தனையும் மறைக்கப்படும். நீ படித்து வாங்கி போடுகிற பட்டம்தான் பெண்ணினத்தினுடைய அழகு, அடையாளம் என்று சொன்ன தலைவரை எங்கள் இறுதி மூச்சு உள்ளவரை கொண்டாடுவோம். சமூக மாற்றத்தில் பெண்கள், பெரியாரின் கனவு, இதுதான் தலைப்பு. வரலாறு நெடுகிலும் பார்த்தால் அது சமூக கட்டமைப்பாக இருக்கட்டும், பெண்ணியம் சார்ந்த சிந்தனையாக இருக்கட்டும், இல்லை சமூக மாற்றமாக இருக்கட்டும், அரசியல் கோட்பாடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு பேனர் அடிப்பாங்க. அந்த பேனர்ல ஆண்களுடைய பெயர்கள் மட்டும்தான் இருக்கும். பெண்களுடைய உழைப்பு, தியாகம் இது அத்தனையும் மறைக்கப்படும். இது அத்தனையும் மறைக்கப்பட்ட ஒரு காலகட்டத்தில், பெண்களுக்கு உரிமை மறுக்கப்பட்ட ஒரு காலகட்டத்தில், பெண்களை பிள்ளை பெறும் இயந்திரங்களாக மட்டுமே பார்க்கப்பட்ட ஒரு காலகட்டத்தில், பெண்களை இந்த நாட்டின் அறிவு கண்களாக பார்த்த தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் மட்டும்தான். இந்த இயக்கம் மட்டும்தான். அதை தந்தை பெரியாரே சொல்லுகிறார். வெளிநாட்டுக்காரங்க இருந்த காலகட்டத்துலதான் இங்க கணவர் இறந்து விட்டால் மனைவியையும் அதே பாடையில எடுத்துட்டு போய் சதி உடன்கட்டை ஏறுதல் என்ற பெயரிலே அவரையும் அங்கேயே வச்சு கொன்னாங்க. அதற்கு பிறகாக என்னென்ன உரிமையெல்லாம் ஆண்களுக்கு கொடுத்தாங்களோ அதை எதையும் கொடுக்காம மறுத்து வச்சிருந்தாங்க. சொத்துரிமை கொடுக்கப்படல, தனக்கு வேண்டிய இணையரை பெண்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய உரிமையை அவங்களுக்கு கொடுக்கல. இவ்வளவும் இந்த நாட்டில் நிகழ்ந்து கொண்டிருந்தது. நாங்கள் பேச ஆரம்பித்ததற்கு பிறகுதான், இந்த இயக்கம் தோன்ற ஆரம்பித்ததற்கு பிறகுதான், நாங்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்ததற்கு பிறகுதான் பெண்களுக்கு இந்த சமுதாயத்தில் உரிமை வழங்கப்பட்டது என்று சொன்னார் தந்தை பெரியார். அதனால் தான் இன்றைக்கு வரைக்கும் இந்த இயக்கம் தந்தை பெரியாரின் வழிவந்த நாங்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்தில், இந்தியாவில், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அத்துணை பேரும் தந்தை பெரியாருக்கு நன்றி கடன் செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஏன் இதை இந்த தருணத்துல சொல்றேன் அப்படின்னா, சமூக மாற்றத்தில் பெண்கள், ஒரு சமூக மாற்றம் அப்படிங்கிறது எப்படி ஏற்படும்னு சொன்னா, ஒருவருடைய கையில் கல்வியும் அதிகாரமும் அரசியல் படுத்தப்படுகிற பொழுதுதான் இந்த சமுதாயத்தில் மாற்றம் என்பது ஏற்படும். அப்ப பெண்களுக்கு கல்வியே கொடுக்கல. ஏன் கல்வியை கொடுக்கலன்னு கேட்டா, பொம்பளை பிள்ளையா பிறக்கிறதே தண்டம், வேஸ்ட். அது பிறந்தா கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு நகை நட்டு சேர்க்கணும். ஆக மொத்தத்துல பொம்பளை புள்ள பிறந்தாலே செலவு. இதை பெற்றோர்கள் சொல்லி கொண்டிருந்த பொழுது, பெற்ற தாய் தகப்பன்களே பொம்பளை புள்ள பிறந்தா வேஸ்ட்னு சொல்லி கொண்டிருந்த காலகட்டத்தில் பெண்களை அறிவு ஊற்றுகளாக பார்த்து பெண்களை அரசியல் படுத்த வேண்டும் என்று சொன்ன தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் மட்டும்தான். அரசியல் படுத்தியதால் தான் இந்த சமூக மாற்றத்தில் அவர்களுக்கு அரசியல் ரீதியாக உரிமையை கொடுத்ததனால் தான் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூக மாற்றம் என்பது நம் கையிலே கிடைத்திருக்கிறது. அந்த வகையிலே நேரம் மிக குறுகலாக இருப்பதனால் 2-3 நபர்களின் பெயர்களை மட்டும் சொல்லி, அவர்களுடைய அர்ப்பணிப்பை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். உள்ளபடியே இந்த சமுதாயத்தில் அரசியல் படுத்தப்பட்டு இந்த சமுதாய மாற்றத்தில் பங்காற்றிய தலைவர்கள் பெரும்பாலானோர். அதில் ஒருவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இந்த சமுதாயம் ஒரு பொம்பளை பிள்ளை எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னிச்சோ அப்படியெல்லாம் இருந்தாங்க. கிராப்பு வெட்டிக்கிட்டு அரசியல் களத்துல இருந்தாங்க. நீங்க பேசக்கூடாதுன்னு சொன்னப்போ போர்டுல எழுதி போட்டு பிரச்சாரத்தை மேற்கொண்டவர். கொடியை தூக்கி பிடிக்க கூடாதுன்னு சொன்னப்போ அந்த கொடியை சேலையாக அணிந்து கொண்டு பிரச்சாரம் செய்தவர் அம்மையார் அவர்கள். ஒரு தேவதாசி குலத்தில் பிறந்து அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களின் முன்னேற்றத்திற்காக நான் பாடுபடுவேன் என்று சொல்லி கடைசி வரைக்கும் தன்னுடைய உயிருள்ளவரை அந்த சமூகத்திற்காக போராடியவர். இப்படி சமூக களத்தில் அம்மையார் போராடினார். சட்ட களத்தில் போராடியவர் முத்துலட்சுமி அம்மையார். இப்படி தந்தை பெரியாரின் வழிவந்தவர்கள் எல்லாம் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் பிழைகளை நீக்கி பெண்களை அரசியல் படுத்த வேண்டும் என்பதற்காக பெண்கள் முன்னோடிகளாக இங்கே வாழ்ந்து வந்தார்கள். உள்ளபடியே சொல்லணும்னு சொன்னா, திராவிட இயக்கத்தில் உள்ளவங்க மட்டும்தானா இதெல்லாம் பண்ணாங்களான்னு கேட்டா, திராவிட இயக்கத்தால் அரசியல் படுத்தப்பட்ட அத்துணை பெண்களும் இதை செய்தார்கள். திராவிட இயக்கத்தில் இருந்த பெண்கள் மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்த பெண்ணாக ஒடுக்கப்பட்ட அழுத்தப்பட்ட அத்துணை பெண்களும் தந்தை பெரியாரால் அரசியல் படுத்தப்பட்டு இந்த சமூக மாற்றத்திற்கு தங்களை இணைத்துக் கொண்டார்கள். உள்ளபடியே நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பொம்பளை புள்ள பிறந்தா வேஸ்ட்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அது ஃபர்ஸ்ட் கட்டம். ரெண்டாவது, பொம்பளை புள்ளையா பிறக்கிறதே புள்ள பெக்கிறதுக்கு தாங்க. அதுல என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா இதை சொன்னப்பதான் ஐயா சொன்னாரு, அதெல்லாம் இல்ல, பெண்களை படிக்க வைக்கணும், பெண்கள் வேலைக்கு போகணும்னு சொன்னப்ப, ஐயோ புள்ள பிறக்கிறதுங்கிறதெல்லாம் பகவான் கொடுக்குற வரங்க அப்படின்னா.
அப்ப ஐயா சொன்னாரு, உன்னுடைய முன்னேற்றத்திற்கு எது தடையாக இருந்தாலும் எடுத்துரு. கருப்பை தடையாக இருக்கும் என்று சொன்னால் அந்த கர்ப்பப்பையை வெட்டி எடுத்து விடு என்று சொன்ன தலைவர் தந்தை பெரியார். உடனே அப்பதான் சொன்னாங்க. உடனே உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. என்னங்க இது, கர்ப்பப்பையை வெட்டி எடுக்கணுமா? பொம்பளைங்க எல்லாம் பிள்ளை பெத்துக்கலன்னா அது பெரிய பிழையாயிடுமேங்க, பகவான் கொடுக்குற அருள் இல்லை அப்படின்னு சொன்னப்ப ஐயா ஒன்னே ஒண்ணுதான் சொன்னார். பகவான் கொடுத்தா 10 பசுமாட்டை கொடுத்து மேய்ச்சிக்கன்னு சொல்லணும், இல்ல ஆடு மாடு கோழியை கொடுத்து வளர்த்துக்கன்னு சொல்லணும். புள்ள குட்டியை கொடுத்து அதையும் பெண்களுக்கே கொடுத்து அவர்களை சாகுற வரையில் வீட்டின் சமையல் அறையிலும் பிள்ளைகளை பார்த்து கொள்வதிலுமே வச்சுக்கணும்னு சொன்னா அப்பேற்பட்ட கடவுளை தான் நான் முதல்ல ஒழிப்பேன்னு சொன்னார் தந்தை பெரியார். இதுதான் தந்தை பெரியாருடைய பெண்ணிய சிந்தனை. இந்த சிந்தனையை தமிழ்நாடு எங்கிலும் பிரச்சாரம் மூலமாக விதைத்ததனால்தான் இன்றைக்கு அரசியல் களத்தில் பெண்களாக நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம், பேசிக் கொண்டிருக்கிறோம். தந்தை பெரியாரை பற்றி இன்றைக்கு ஒரு கருத்தரங்கம் வைத்து பேசுறோம்னு சொன்னா இன்னமும் பேசிக்கொண்டே இருப்போம். ஏன் பேசிக்கிட்டே இருப்போம்னு சொன்னா, அன்னைக்கு 1940 காலகட்டங்கள்ல ஒரு புத்தகம் ஒண்ணு வருது. அந்த புத்தகம் தான் பெண்ணியத்தை பற்றி பேசக்கூடிய உலகளவில் புகழ்ந்து பெண்ணியத்தை பற்றி பேசக்கூடிய நூல் என்று சொல்லி உலக அளவில் புகழ்ந்து பேசினார்கள். அந்த புத்தகத்தின் பெயர் the second sex. ஆனால் இந்த புத்தகம் வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே 1928 பெண்ணினத்தை பற்றி, பெண் அடிமையை பற்றி, கற்பை பற்றி, குழந்தை திருமணத்தை பற்றி பேசியவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். ஒரு பெண் உண்மையான விடுதலை அடைய வேண்டும் என்று சொன்னால் பிள்ளை பெத்துக்கிறதுக்கு தான் பொம்பளை பிள்ளை அப்படிங்கிறத முதல்ல நிப்பாட்டுங்க, பொம்பளை பிள்ளைய படிக்க வைங்க, காவல்துறைக்கும் இராணுவத்திற்கும் பணியில் அமர்த்த வேண்டும் பெண்களை என்று சொன்னார். அதன் காரணமாகத்தான் இந்தியாவிலேயே அதிக பெண் காவலர்களை கொண்டுள்ள மாநிலங்களில் முதன்மை மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கிறது. ஒரு காலகட்டத்துல சொன்னாங்க, ஐயோ ராணுவத்துக்கு காவல்துறைக்கெல்லாம் போயிடக்கூடாதுங்க, ஏதாவது படாத இடத்துல எல்லாம் பட்டுருங்க, ஐயோ பெண் உடலமைப்புங்கிறதே மென்மையாக இருக்கிறதுக்கு தானங்க வச்சிருக்கிறது, இது போய் பெண்கள் இப்படியெல்லாம் போய் ராணுவத்துக்கு காவல்துறைக்கெல்லாம் போலாமான்னு கேட்டப்ப, இனி இப்படி கேள்வி கேட்கறியா, நான் தீர்மானம் போட்டு அதை சட்டமாக இயற்றி நிறைவேற்றி காட்டுகிறேன் என்று சொல்லி நிறைவேற்றி காட்டிய தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார். ஏன் மேலை நாடுகளில் சொன்ன அந்த புத்தகங்கள்லாம் ஒப்பிட்டு சொல்றேன்னு சொன்னா, அவர்கள் இதை பற்றி சிந்திப்பதற்கு முன்பே அதை பெண்ணடிமையை பற்றி பெண்ணுரிமையை பற்றி சிந்தித்து தீர்மானமாக போட்டு சட்டமாக இயற்றி தான் வாழ்ந்த காலத்திலேயே அதன் விளைச்சலை கண்ட ஒரே தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் மட்டும்தான். அதனால் தான் இன்றைக்கு வரைக்கும் இந்த பெண் சமுதாயம் தந்தை பெரியாரை தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஏன் கொண்டாடுறோம்னு சொன்னா எங்களுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. எங்களை பத்தி நாங்களே பேசாதப்ப, நாங்களே கேள்வி கேட்காதப்ப, எங்களுக்காக கேள்வி கேட்க நீங்க யாருன்னு தந்தை பெரியாரை பத்தி நாங்களே கேட்டோம். நாங்க அடுப்படியிலே தான் இருப்போம், அதை விட்டு வெளில வரமாட்டோம். ஏன்னா யூடியூப்பை பார்த்து சமைக்கிறதுக்கு எங்களுக்கு அதுதான் வசதியா இருக்கு.
காலையில யூடியூப் பார்ப்போம், அதை பார்த்துட்டு இட்லி எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா சுடணுமோ அப்படி சுட்டு கொடுப்போம். கணவர் எத்தனை மணிக்கு வராரோ அவர் எத்தனை மணிக்கு வராருன்னு பார்த்துக்கிட்டு அவருக்கு என்ன பிடிக்குமோ மாடல் மாடலா செஞ்சு கொடுப்போம். இப்படி இருக்கிற எங்களை நீ படிக்க போ, கலெக்டராகவும் டாக்டராகவும் போனா எப்படி போறதுன்னு நாங்களே கேள்வி கேட்டோம். யாருக்காக உழைத்தாரோ அந்த பெண்களே எதிர்த்து கேள்வி கேட்ட பொழுது, உங்களுக்காகத்தான் நான் உழைத்து கொண்டிருக்கிறேன், நான் வாழும் காலகட்டத்திலேயே உங்களுடைய பெயருக்கு பின்னால் BA, BSc, BCom, MBBS, lawyer என்ற பட்டத்தை போடுவதற்காக என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உழைப்பேன் என்று சொல்லி தன்னுடைய இறுதி காலம் வரை அந்த மூத்திரப்பையை கையில் தூக்கி கொண்டு அந்த தலைவன் பேசியது இந்த பெண்ணினத்தினுடைய எழுச்சிக்காகத்தான், இந்த பெண்ணினத்தினுடைய வளர்ச்சிக்காகத்தான், இந்த பெண்ணினம் அரசியல் படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். ஆகவே தோழர்களே, இறுதியாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி விடைபெற ஆசைப்படுகிறேன். இந்த பெண்ணுக்கு எது அழகு, எது அழகு என்று சொன்ன பொழுது விதவிதமா நம்ம வந்து அணிகலன்கள் போட்டுக்கிறதா இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கும் பெண்களாகிய நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த அமேசான் காடுகள் உருவாக்கப்பட்ட அரிய வகை மூலிகைன்னு சொல்லி வாங்கி அதை தேங்காய் எண்ணெயில போட்டு இந்த முடியை ஒரு 60 அடி 60 அடிக்கு வளர்த்து அதுல ஒரு 40 முழத்துக்கு மல்லிகைப்பூ வச்சாதான் நம்மளும் வெளியில போவோம், பிள்ளைங்களையும் வெளியில அனுப்புவோம். இப்படி பெண்களுக்கு இதுதான் அழகு என்று இந்த சமுதாயம் உருவகப்படுத்தி இருந்த பொழுது எதுவுமே அழகு கிடையாது. எது உன்னுடைய அழகு என்று சொன்னால் நீ படித்து வாங்கி போடுகிற பட்டம்தான் பெண்ணினத்தினுடைய அழகு அடையாளம் என்று சொன்ன தலைவரை எங்கள் இறுதி மூச்சு உள்ளவரை கொண்டாடுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.